லோ பிபிங்கிறது நான் சொன்னேன்ல, சிலருக்கு லோவாகவே இருக்கும், மேலே உள்ள பாயிண்ட் நூற்றி பத்து இருக்கும், அது நார்மல் தான். நிறைய பேர் அதை வந்து லோ பிபின்னு சொல்லுவாங்க, அது தவறு. ஒரு டைரியா போகுதுன்னு வைங்க, வாமிட் பண்ணிச்சு டைரியா போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் வால்யூம் குறைஞ்சிருமில்ல, ரத்தத்தில் இருந்தானே அந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு போகுது, அப்போ சர்க்குலேட்டிங் வால்யூம் குறைஞ்சிரும், அப்போ பிபி டவுன் ஆயிரும். பிளட்டுடைய ரத்தம் நம்ம ஓடியில் உடலில் ஓடிக்கிட்டு இருக்க ரத்தம் வந்து நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் இருக்கும். அது ரெண்டு மூணு தடவை டைரியா போயிட்டுன்னா என்னாகும், ஒரு ஒன்று நேரமாக அரை லிட்டர் போச்சுன்னா ஒன்றரை லிட்டர் வெளியில் போயிட்டு வாமிட் பண்ணுறாங்க, அதில் ஒரு அரை லிட்டர் போயிட்டு ரெண்டு லிட்டர் போயிட்டு மூணு லிட்டர் தான் இருக்குது உள்ள அஞ்சு லிட்டர் இருக்கிற இடத்துல அந்த சிஸ்டத்தில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிபி டவுன் ஆகும். அதே மாதிரி வைரல் ஃபீவர், காய்ச்சல் அதிகமாக வரும்போது வேசோ டைலட்டேஷன் இருக்கும், இரத்த குழாய்கள் விரிவடையும். அப்போ வந்து அது அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு சரியான அளவுக்கு நீர் இருக்காது, நீர் சத்து இருக்காது, வாமிட்டிங் இருக்கும், குழந்தை குழந்தையோ பெரிய ஆளோ குடிக்க முடியாது, அவங்க உள்ள இன்புட் இல்லை, அந்த வேசோ டைலட்டேஷன் இருக்கும். அப்போ டாக்ஸிமியா அது பேர். அந்த மாதிரி டாக்ஸிக்காக இருக்கிற பேஷண்ட்ஸ் ஹை ஃபீவர் இருக்கும்போது பிபி டவுன் ஆகும். அப்போ குளுக்கோஸ் ஏற்றி பிபியை நம்ம ஸ்டடி பண்ணி காய்ச்சலை குறைச்சிட்டோன்னா சரியாயிடும். இது பிபி சம்மந்தமாக. பிபி டவுன் ஆகிற காரணம் டயரியா, டிசென்ட்ரி, ஹை ஃபீவர், இது காரணங்களாக இருக்கலாம். பிபி கூடுறது வந்து டென்ஷன்லேயும் கூடும். இப்போ ஒருத்தன் உள்ள வரான், எனக்கு பிடிக்காத வரான்னா கோவம் வந்துட்டுன்னா கின்னு பிபி ஏறும். சிலர் டாக்டர் அவருக்கு அடிக்கடி கோவம் வருது, பிபி இருக்கான்னு பாருங்கம்பாங்க. நீங்கள் அதை அப்படியே ஆப்போசிட்டாக தான் பார்க்கணும். என்னது, பிபி இருக்கவங்களுக்கு கோவம் அடிக்கடி வரக்கூடாது. ஏன்னா பிபி இருக்கவங்களுக்கு கூட அந்த டென்ஷன் ஆகும்போது அட்ரினலின்ங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரக்கும். அப்போ வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் வரும், இரத்த குழாய்கள்லாம் சுருக்கி பிடிக்கும். அப்போ ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும், இரத்த குழாய்க்குள்ளே எதிர்ப்பு தன்மை, அந்த வால் ப்ரெஷர் வந்து டவு சுருக்கி பிடிக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் கூட ப்ரெஷரில் தள்ளணும், அப்போ பிபி ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும். சில இடங்களில் எங்கேயாவது இரத்த குழாய்க்குள்ளே வெடிச்சிரும், இல்லைன்னா ஹார்ட்டில் எங்கேயாவது ப்ராப்ளம் ஆகி டபக்குன்னு பொசுக்குன்னு விழுந்து செத்து கூட போவான். அதனால் டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. பிபி உள்ளவங்க டென்ஷன் ஆகக்கூடாது, தவிர டென்ஷன் வர்றதுனால அவருக்கு பிபி இருக்குது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. பிபி இருக்கவங்க டென்ஷன் ஆகிறது நல்லதில்லை. High B P, low B P, low sugar ஏன் வருது? நார்மலாக இருக்கவங்களுக்கு லோ சுகர் வராது. நார்மல் இண்டிவிஜுவல்லாம் பசிச்சா நம்ம சாப்பிட்ருவோம், குளுக்கோஸ் லெவல் சரியாக வந்துடும். ரத்தத்தினுடைய குளுக்கோஸ் லெவல் குறையும் போது தான் லோ சுகர்னு சொல்கிறோம். எப்போ நூறுக்கு கீழே வந்துட்டுன்னா லோ சுகர்.
ஆக்சுவலாக உங்களுக்கு சிம்டமேட்டிக்காக இருக்கணும் அப்படின்னா எண்பது எழுபது அதுக்கு கீழே வரணும். எழுபதுக்கு கீழே வந்தால் தான் நீங்கள் வந்து சிம்டமேட்டிக்காக இருப்பீங்க. கிட்டினஸ் வரும். கிட்டினஸ்ஸு, ஸ்வெட்டிங், வேர்வை வேர்வை அதிகமாகி ஒரு மாதிரி படபடன்னு வரும், டாக்கி கடியாக இருக்கும். ஏன்னா அட்ரினலின் சுரக்குது. அப்படி இருக்கும்போது உடனே ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா டவுன் ஆயிரும், ப்ளட் சுகர் கூடிரும், சரியாயிடும். நீங்கள் சாப்பிடல இன்னும் லேட் ஆகுது அப்படின்னா என்ன ஆகும், எழுபதுக்கு கீழே போச்சுன்னா பிரெயினுக்கு குளுக்கோஸ் இல்லைன்னா பிரெயின் ஒழுங்காக வேலை செய்யாது. ஒரு மாதிரி குளறுபடியாக இருக்கும், கண் இருட்டுற மாதிரி இருக்கும், பொத்தண்ணி விழுந்துருவாங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் மீட்டிங்லலாம் நிறைய பேர் விழுந்து கிடப்பாங்க. பார்த்தீங்கன்னா லோ சுகராக இருக்கும். ஏன்னா மீட்டிங் போயிட்டே இருக்கும், மைக்கை பிடிச்சா விடவே மாட்டான் சிலவன். என்ன மாதிரி நான் இங்கே தான் விட மாட்டேன், மற்ற இடங்களில் மைக்கை விட்டுருவேன். அஞ்சு நிமிஷம் பேச சொன்னால் அவன் அரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பான். மீட்டிங் முடிஞ்சிடும்னு நினச்சிருப்பாங்க, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இழுத்துரும். அப்படிங்கும்போது அவங்க போய் ஒரு காஃபியும் குடிச்சிட்டு வர முடியாது, மரியாதை இல்லைன்ட்டு உட்காந்தே இருப்பாங்க, மயக்கம் வந்துடும். லோ சுகர்னால் எழுபதுக்கு கீழே வந்தால் லோ சுகர். சாதாரணமாக இருக்கவங்களுக்கு வராது, சுகர் மாத்திரை போடுறவங்களுக்கு வரும். சுகர் மாத்திரை போட்டு உணவு எடுக்கிறதுக்கு லேட் ஆகிட்டா வரும். குறிப்பிட்ட டைமு கரெக்டாக உணவு எடுக்கணும். அதாவது இன்சுலின் போடுறவங்க, சுகர் குறைக்கக்கூடிய மருந்து எடுக்கிறவங்களுக்கு கரெக்டான நேரத்துக்கு உணவு எடுக்கலைன்னா லோ சுகர் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் சுகர் உள்ளவங்க என்ன பண்ணணும், காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு இடைவேளை உணவு எடுத்துக்கணும். கொஞ்சம் பழங்களோ அல்லது கொஞ்சம் பயிர் வகைகளோ எடுத்து ஏதோ குடிச்சிக்கணும். ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கலாம், அல்லது ஒரு இளநீ குடிச்சிக்கலாம், அல்லது மோர் குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி இனிப்பு இல்லாத பலகாரங்களை ஏதாவது எடுத்துக்கணும். அதே மாதிரி சாயங்காலமும் மத்தியான சாப்பாட்டுக்கும் நைட்டு சாப்பாட்டுக்கும் இடையில இடைவேளையில் ஒரு உணவு எடுத்துக்கணும். அப்படின்னா அந்த லோ சுகர் வராது. கரெக்டாக கண்ட்ரோல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்த பிறகு லோ சுகர் வரும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து அந்த இடைவேளை உணவு எடுத்துக்கணும். லோ சுகர் உள்ளவங்களுக்கு லோ சுகர் ஆகாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் லோ சுகர் ஆகுதுன்னு டோஸை குறைச்சிங்கன்னா சாப்பாட்டுக்கு மேலே உள்ளது முந்நூறுக்கு மேலே போயிடும். அதனால் இடைவேளை உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வராது, லோ சுகருங்கிறது. அடுத்தால நார்மலாக அதே மாத்திரை தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதே படி தான் சாப்பிட்றாரு, அவருக்கு லோ சுகர் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்னி ஃபங்க்ஷனை பார்க்கணும். டயபெட்டிக் பேஷண்ட் கிட்னியில் ப்ராப்ளம் ஈஸியாக வரும். அப்போ கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் குறையும் போது இந்த மருந்துகள்லாம் வெளியேறதுக்கு டைம் ஆகும். மருந்தினுடைய பொருட்கள் அந்த அந்த நுணுக்கம் பிரிஞ்சு போய் வேலை செய்யுது இல்லையா, அதனுடைய மெட்டபலைட்ஸ் அது பேர், அதெல்லாம் வெளியேறதுக்கு நேரம் ஆகும். கிட்னி ஃபங்க்ஷன் சரியில்லை, திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி சுகரை குறைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மாத்திரை போட்டாலே ரெண்டு நாளைக்கு சுகர் குறையிற மாத்திரைகள்லாம் இருக்குது, லாங் ஆக்டிங். அது கணையத்தை தூண்டி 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 சுகரை குறைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ கிட்னியை பார்த்தீங்கன்னா அதில் ப்ராப்ளம் இருக்குன்னா டோஸெல்லாம் ஆல்ட்ரு பண்ணணும். அது சுகரை வந்து அதிகமாக குறைக்கக்கூடிய பொட்டன்சி குறைஞ்ச மருந்துகள், அதுக்கு கிட்னி ஃபெயிலியர் உள்ள டைம் கொடுக்கக்கூடிய மாத்திரைகளுக்கு மாற்றணும். இதெல்லாம் செய்யணும். அப்போ நார்மலாக உள்ளவங்களுக்கு அதே மாத்திரையில் சுகர் லோவாக வருது அடிக்கடி அப்படின்னா லோ சுகர் கொஞ்சம் கொஞ்சம் ஹையர் சைடில் வயசானவங்களுக்கு இருக்க பற்றி பிரச்சனை இல்லை. வயசு குறைஞ்சவங்களுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல். ஒரு அறுபது வயசுக்கு எழுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இரநூறு வரைக்கும் விடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நார்மலாக இருப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவங்களுக்கு இந்த பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் படபடன்னு வந்துட்டு வந்துடும். அவங்களுக்கு சுகரை பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு அப்படி இருக்கும். அது மாதிரி ரியாக்டிவ் ஹைப்போகிளைசிமியா. அது அவங்களுக்கு சுகர் இல்லை, ஆனால் இவங்களுக்கு சுகர் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். பொதுவாக இவங்க குண்டாக இருப்பாங்க. அப்போ இன்சுலின் வந்து முதல்ல அளவுக்கு அதிகமாக சுரக்கும். இந்த ரெசிஸ்டன்ஸ் வர்றதுனால, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை வர்றதுனால அதிகமாக சுரக்கிற இன்சுலின் எப்போ வேலை செய்யணும்னு சொல்ல முடியாது. கடற்கடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுனா லோ சுகர் ஆயிரும். ரியாக்டிவ் ஹைப்போகிளைசிமியா அது பேர். அதெல்லாம் மெடிக்கல் கண்டிஷன். இப்படியும் கண்டிஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். நார்மலாக இருக்கவங்களுக்கு கூட லோ சுகர் வரலாம். அப்படி வருதுன்னா இருந்தாலும் என்ன, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒழுங்காக பண்ணலைன்னு அர்த்தம். வாக்கிங் போய் உடலை நல்லா ஃபிட்டாக வச்சுக்கல, சாப்பாடு மாவு பொருளை அள்ளி அடைகிறாரு, குழச்சி உள்ளே அடைஞ்சிட்டு போயிடுறாரு. அப்போ மாவு பொருள் தான் அவளும் குளுக்கோஸாக மாறுது. அப்போ மாவு பொருளை குறைச்சிக்கணும், வெஜிடபிள்ஸை கூட்டிக்கணும். மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது டக்குன்னு சுகர் மேலே ஏறி கீழே இறங்காது, நிதானமாக ஏறும், ஒன்றும் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது. அப்போ மாவு பொருளை குறைச்சி இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸுக்கு வெயிட்டை குறைக்கணும். அதான் லோ சுகர் லோ பிபி.